அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விசுவவசு வருடம், தமிழ் மாதம் தை பன்னிரெண்டாம் நாள், இன்று திங்கள் கிழமை. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. தெளிவுரை: பல வகையான மாறுபடும் கூட்டங்களும் உடனிருந்தே அழிக்கும் பகையும் அரசனை வருத்தும் கொலை தொழில் புரியும் குறுகிய மன்னரும் இல்லாததே நாடாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செல்ல இருக்கும் இடங்களில் மதிப்பு மரியாதை உயரும். அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவும் பெருகும். என்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும். இன்னும் சில நாட்களுக்கு உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அதிகம் ஏற்படும். இன்று சமையல் வழியான வருமானம் நன்றாக இருக்கும். இன்று விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், முகப்பரு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், ரத்தினம், மூர்த்தி, முகமது, அகமது, பாக்கியம், பொன், மலர், தங்கம், மாரி, மதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் தேன், சீரகம், கோதுமை உணவுகள், முருங்கை, பூசணி, வெண்டைக்காய் இப்படியாக அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.